வணக்கம் ManVaasanai சொந்தங்களே, இன்றைய இந்த காணொலியில் நாங்கள் என்ன விஷயம் பார்க்க போகிறோம்னு சொல்லி சொன்னால், சுந்தர் பிச்சை கூகுள் நிறுவனம் அறிமுகப்படுத்தியிருக்கக்கூடிய Google Gemini A I app. இந்த ஆப் வந்து இப்போ அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. குறிப்பாக இலங்கை, இந்தியாவில் வந்து முன்னணியாக இது வந்து அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. இந்த ஆப் மூலமாக என்னென்ன விஷயங்களை வந்து நாங்கள் ஈஸியாக செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் பார்க்க போகிறோம். வழமையாகவே நாங்கள் கூகுளில் வந்து நிறைய செய்திகளை தேடுவோம், நிறைய விஷயங்களை பார்ப்போம். ஆனால் இந்த ஜெமினி ஆப்பில் வந்து என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி சொன்னால், தகவல் பகுப்பாய்வு திறன்கள் என்ற ஒரு விஷயத்தை வந்து நாங்கள் பார்த்துக்கொள்ளலாம். அதே போல் வந்து எங்களுக்கு தேவையான முக்கியமான ஃபைல்ஸை வந்து இதில் வந்து தரவிறக்கம் செய்து சேவ் பண்ணிக்கொள்ளலாம் என்ற விஷயம் வந்து சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கூகுளில் வந்து ஒரு விஷயத்தை தேடுறீங்க, மொழிபெயர்க்கிறீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் இதில் அப்படி இல்லை. இலகுவான முறையில் வந்து நாங்கள் ஆங்கிலத்தில் கூட ஜெமினி ஆப்பை யூஸ் பண்ணுற பயனர்கள்கிட்ட பேசிக்கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் நிகழ்நேரத்தில் வந்து எங்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் வந்து மொழிபெயர்த்து கொள்ளலாம் என்ற மாதிரி இருக்குது. ஈஸியாக வந்து இந்த ஆப்பில் வந்து எங்களுக்கு தேவையான தகவல்களை நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம். குறிப்பாக இலங்கையிலும் இந்தியாவில் வந்து ஒன்பது மொழிகளில் வந்து இது அறிமுகப்படுத்தியிருக்கிறதா கூகுள் நிறுவனம் சொல்லியிருக்கு. குறிப்பாக வந்து இந்தியாவில் என்னென்ன மொழிகள் இருக்குன்னு சொல்லி நாங்கள் பார்க்கலாம். தெலுங்கு, கன்னடம், மலையாளம், உருது, குஜராத்னு சொல்லி ஒன்பது மொழிகளில் வந்து இது அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. இலங்கை, இந்தியா தவிர வங்கதேசம், பாகிஸ்தான், துருக்கி நாடுகள்லேயும் வந்து இந்த ஆப் வந்து அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறதா கூகுள் நிறுவனம் சொல்லியிருக்கிறாங்க. இந்த கூகுள் நிறுவனத்தில் என்ன ஒரு ஸ்பெஷல் இருக்குன்னு சொன்னால், நாங்கள் எங்களுக்கு தேவையான ரெமிண்டர், டைமர் எல்லாம் போன்ற விஷயங்களையும் ஈஸியாக செட் பண்ணிக்கொள்ளலாம். அதோடு மட்டும் இல்லாமல் இதை வந்து எப்படி டவுன்லோட் பண்ணுற விஷயத்தை வந்து நாங்கள் பார்க்கலாம். வழமையாக கூகுளில் போய் நீங்கள் ப்ளே ஸ்டோரில் மற்ற ஆப்ஸ் எல்லாம் எப்படி டவுன்லோட் பண்ணுவீங்களோ அதே போல் கூகுள் ஜெமினி என்று சொல்லி டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணீங்கன்னு சொன்னால் இந்த ஆப் வந்து காட்டுவாங்க. அதுக்கு பிறகு நீங்கள் அந்த ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணிக்கொள்ளலாம். டவுன்லோட் பண்ண பிறகு கூகுள் அசிஸ்டண்ட்டோட இதற்கான விருப்ப தேர்வை வந்து நீங்கள் மார்க் பண்ணி லைக் பண்ணீங்கன்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து இந்த ஆப்பை வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். இதனுடைய ஸ்பெஷலான விஷயம் வந்து தகவல் பகுப்பாய்வு திறன்களும் உங்களுக்கு தேவையான ஃபைல்ஸை வந்து சரியான முறையில் பதிவிறக்கம் செய்து சேவ் பண்ணி வச்சுக்கொள்ளலாம். இதுதான் மிக முக்கியமான விஷயம். அடுத்தது வந்து ஆங்கிலத்தில் வந்து சரியான முறையில் நீங்கள் பேசுகிறதுக்கும் மற்றவங்களோட உரையாடுறதுக்கும் இந்த ஆப் வந்து ஹெல்ப் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சம நேரத்தில், நிகழ் நேரத்திலேயே உங்களுக்கு தேவையான மொழிகளை வந்து நீங்கள் அதில் பெற்றுக்கொள்ளலாம். அந்த மொழிகள் ஊடாக மற்ற பயனர்களிடம் பேசிக்கொள்ளலாம். நான் இப்போ சொன்னது போல் இந்தியாவில் ஒன்பது மொழிகளை வந்து அறிமுகப்படுத்துகிறாங்கன்னு சொன்னால் அந்த ஒன்பது மொழிகளையும் நீங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இந்த ஆப் மூலமாக இருக்கும். எனவே கூகுளினுடைய அடுத்த கட்ட ஒரு வளர்ச்சின்னு கூட இதை சொல்லலாம். இலங்கை, இந்தியாவில் இதை அறிமுகப்படுத்தியிருக்கிறது எங்களுக்கு கிடைச்ச ஒரு மாபெரும் வரப்பிரசாதம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விஷயத்தை வந்து நாங்கள் உங்களுக்காக தந்திருக்கிறோம். இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய நிறைய விஷயங்களை இன்னும் நாங்கள் உங்களுக்கு இந்த ஊடகம் ஊடாக தர காத்திருக்கிறோம். தொடர்ந்து எங்களுடன் பயணித்து எங்களுக்கான ஆதரவை நீங்கள் தான் தந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நாங்கள் இன்னும் இன்னும் அதிகப்படியான புது விஷயங்களையும் எங்களுடைய பாரம்பரியமான பல விஷயங்களையும் உங்களோடு பகிர்ந்து கொள்ள அது எங்களுக்கு ஒரு உந்து சக்தியாக அமையும் என்று சொல்லிக்கொண்டு மீண்டும் சந்திக்கலாம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.